என்ன பண்றதுன்னே தெரியல. எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருங்கிறான், அட்வைஸ் மட்டும் பண்றானுமோ. ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது கடனும் கஷ்டமும் தான். ஏமா என்ன பண்றது அதை வச்சுக்கிட்டு?
அதை வச்சுக்கிட்டு முறுக்கு சுடியா.
முறுக்கு சுடா மாதிரி மலரு, வெய்ய தாங்க முடியல மலரு.
ஏங்க
இப்பயே இப்படி இருக்க வெயில எப்படி இருக்குது? ஃபேனை போட்டாலும் வேர்த்து ஊத்துது, தூக்கமே இல்லை மலரு. என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு ஐடியா தான் சொன்னா மலரு.
ஃப்ரிட்ஜுக்குள்ள உக்காந்துக்கியா, நல்லா கூலிங்காக இருக்கும்.
என் மேல போறதுக்கா? ஏன்டி நல்ல ஒரு ஐடியா சொல்லுவீங்கன்னா ஏன்டி?
ஏன் இப்போதான் ஏன் ஒரு ரூபா கட்டினா இஎம்ஐயில் ஏசி கொடுக்குறாங்களாம் இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து மாட்டிக்கலாம் இல்லையா?
ஆ அப்படியா?
ஆமாய்யா.
பணம் கட்டுறது?
அது மூணு மாதத்துக்கு நீ கட்டாமல் இருயா, மூணு மாசத்துல தான் சரியாக போயிடுதுல்ல. இப்போ வெய்ய காலம் மூணு மாதம் வரைக்கும் கட்டாமல் இருந்தீன்னா அவங்களே வந்து கடைக்காரவங்களே ஏசியை கட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆமா
நீ கட்ட வேணாம்யா இஎம்ஐலாம்.
மலரு, இத்தனை நாள்ல சூப்பர் ஐடியா நீ தாண்டி கொடுத்துருக்க. அப்படியா? இந்த ஐடியா சூப்பரா இருக்க.
ஆமாய்யா.
இந்த உடனே கிளம்புறேன். இதை விட எனக்கு என்ன முக்கியமான வேலை? ஆ வர மலரு. ஏன் மலரு
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
என்ன கேட்கணும்?
நான் உங்களை திட்டியிருக்கேன்ல, நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா
நீங்க உங்க மனசுக்குள்ள?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மலரு, அதெல்லாம் ஒண்ணும்
இல்லைங்க, பரவாயில்லைங்க, ஃப்ராங்கா சொல்லுங்கங்க.
ஏன் விடு, அதெல்லாம் என்ன ஏன் ஒன்றும் நினைக்க மாட்டேன். நான் அதெல்லாம் நினைக்க மாட்டேன். நான்லாம் டேக் it ஈஸியாக போயிட்டு இருப்பேன் மலர். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
இல்ல பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ராங்கா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் கேட்கறேன்.
என்னத்தே தெரிஞ்சுக்க போற மலர்? ஒன்றும் இல்லை, வருத்தப்பட்டுக்க மாட்டியா?
சொல்லுங்கங்க.
சரி, என் மனசுல இருக்கு. உன் மூஞ்சிய செவுத்துல வச்சு சும்மா கும்மு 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 சுத்தினா தேவலாம் போல இருக்கு. அதனால என்ன சொன்னா மலரு?
ஓப்பனா சொல்ல சொன்னேங்க, ஆனா இவ்வளவு ஓப்பனா நான் உங்களை சொல்ல சொல்லலைங்க.
ம் ம்
ஃப்ராங்கா சொல்ல சொன்னா அதுக்குன்னு அப்படியா ஃப்ராங்கா சொல்றது?
அது நீ நாங்க உண்மையை சொல்லுன்னு சொன்னா அதுக்கு இப்படி அடிக்கிறாங்கப்பா. என்ன டீ சாப்பிட்டீங்களா?
நாங்களாம் குடிச்சிட்டோம். என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எனக்கு டீ இல்லையா?
நாங்க குடிச்சிட்டோமே.
சரி சரி, நீ குடிச்ச வரைக்கும் ரைட்டு. ஒரு குட் நியூஸ்,
என்னயா?
இந்த மாதம் நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
ஏன் அரிசி விலை ஏறிட்டுனா? ஏன் ஏன் டயட்ல இருக்கியா இல்லைனா?
இல்லை இல்லை, இந்த மாதம் இருபத்தெட்டு தேதி தானே.
இதெல்லாம் ஒரு காமெடின்னு யா வச்சுக்க அப்படியே.